ஹாய் நம்ம எங்கே போகிறோன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் எதை எடுத்தாலும்ன்ற கடைக்கு தான். வாங்க, இன்னைக்கு சண்டே vlog இதுதான். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டுருக்கோம். என்ன வாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாங்க வாங்கன்னு பார்க்கலாம். வாங்கி தரேன் வாங்கி தரேன், அமைதியாக இரு.
இதை கரெக்டாக போட்டுருவா, இதை
ம்
கேரி பேக் தரவா?
ஆ ஒன்று கொடுங்கண்ணா, ஒன்று கொடுங்க. அச்சு அடேடேடா.
வேறு சாப்பிட வாங்க.
ஆ
யூஸ் பண்ணும்போது குழம்பு பார்த்து சாஃப்டாக யூஸ் பண்ணுங்க.
ஆ ஆ
இந்த த்ரெட்டு தான் இருக்குல்ல, கரெக்டாக லாக் பண்ணுங்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடுறாங்க. கரெக்டாக இது பண்ணுங்க, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா பெருஞர் அண்ணா நினைவிடம், முத்தமிழர் கலைஞர் நினைவிடம். ஆக்சுவலி இங்கே வந்தோம், போகணும்னு நினச்சோம், போக முடியல. ஸோ அதான் வீடியோ தான் நம்ம எடுப்போமேன்றதுக்காக எடுத்தோம் நாங்கள். செம்ம ரஷ்ஷு, டிராஃபிக் வேறு பயங்கரமாக இருக்குது.
உள்ளே எடு.
ஏய் உள்ளே என்ன எடுக்க சொல்கிறப்பா, ஒன்றுமே தெரியலையேங்க.
அது எம்ஜிஆர் எம்ஜிஆர் நினைவோட.
ம் ஆக்சுவலி போக முடியல, சரியான டிராஃபிக்காக இருக்குது. இதை மட்டும் பார்த்துட்டே போகலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து இதை மட்டுமே பார்த்துட்டே வாங்க அப்படின்ட்டாங்க. சரியான வந்து டிராஃபிக்காக இருக்குது, ஒன்றுமே தெரியல. ஆக்சுவலி ஆக்சுவலி வந்து நாங்கள் பீச்சுக்கு போகலான்ட்டு போனதா செம்ம ரஷ்ஷு. சரி அப்படியே பட்டினப்பாக்கம் பீச் வழியாகவே வந்தோமா. ஸோ அப்படியே இந்த பக்கமாக நிற்போம், பார்த்துட்டே போவோம். இந்த பக்கம் கொஞ்சம் டிராஃபிக் இல்லைன்னா நம்ம நிற்கலாம். பகலில் வந்திருக்கலாம், இன்னும் தாண்டி வந்துட்டோம் அந்த டிராஃபிக்லாம். இங்கே கொஞ்சம் காலியாக இருக்க மாதிரி இருக்குது. வந்துட்டோம் கடைசியாக பட்டினப்பாக்கம் பீச்சுக்கே. எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம போய் இப்படி உட்காரலாம், கொஞ்ச நேரம் உட்காந்து பாப்பா விளையாட வச்சுட்டு கூப்பிட்டு போயிடலாம். ஆ ஆ விளையாடலாம் போ. நீ போய் எதுவும் வாங்கலாம் கேட்கக்கூடாது. ஆஹா வா, இப்படி உட்காந்து விளையாடலாம். என்னைய விடு போ. எல்லாரும் விளையாடுறாங்க பாரு. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து கொஞ்ச நேரம் உட்காருவோம். அதெல்லாம் வேண்டாம். இதுக்கு தான் நான் அம்மே இப்போ பீச்சுக்குள்ளெல்லாம் போக முடியாது, இருட்டாக இருக்கு. நான் அந்த சைட்லாம் வேண்டாம். ஜாலியா ஜாரே மண்ணில் விளையாடுறத வந்தல அங்கேருந்து. ஆ கேடி ஜாலி உட்காரு, கொஞ்ச நேரம் விளையாடு போ, உட்காந்து விளையாடு. அதெல்லாம் வேண்டாம். சரி விளையாடு போ. ஹாய், சண்டே ஈவினிங் பீச்சுக்கு வந்திருக்கோம். தம்பி ஒரே ஜாலி, Charvika ஒரே ஜாலி, எல்லாத்துலேயும் வேலை. என்ன வாங்குறீங்க? என்ன வாங்குறீங்க? ம் அது சின்னது இருக்கே. ஆ இல்லைன்றீங்க. அது எவ்வளவு? எப்போ? வா சாரிம்மா ஓடியா, கீழே ஊற்றிக்கோ. அதுக்கு அதுக்கு ராசியே கிடையாது. அம்மே இங்கே வா, கொடுத்துரு அவகிட்ட கூட விளையாடுவா. வா பண்ணு பண்ணு பாப்பா, பண்ணு பாப்பா, ஊது பாப்பா, ஊது பாப்பா. ஐ உட்கார போறியா? உட்காந்து விளையாடு. சரி போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப நாள் டிராஃபிக், ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. வந்துட்டோம் வீட்டுக்கு. அப்புறம் வந்து நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்ற வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி vlog வந்து முடிச்சுக்கலாம். இதுதான் எங்களுடைய சண்டே ஈவினிங் vlog மாதிரி வச்சுக்கலாம். ஹாய்ப்பா, நைட் வந்து வந்துட்டோம் வீட்டுக்கு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு வ நாங்கள் வர வேலை என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு இந்த அப்படியே இந்த வீடியோலேயே சொல்லிடலான்றதுக்காக இந்த வீடியோ எடுத்தோம். வரும்போது ஆக்சுவலி எங்கள் எங்கே போயிருந்தோம்னா, இன்றைக்கி நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி போயிட்டு அங்கேயே லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பாப்பா வேறு லீவ் விட்டதால எனக்கு எங்கன்னா கூப்பிட்டு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி சண்டே அவங்க அப்பாவுக்கு லீவ் விட்டதால அங்கே போயிருந்தோம். அதெல்லாம் நான் எடுக்கலை அந்த வீடியோஸில். அவங்க ரிட்டன் வரும்போது மட்டும் வீடியோஸ் நாங்கள் எடுத்தோம். ஈவினிங் vlog மாதிரி கூட வச்சுக்கலாம் இது ஆக்சுவலி.
அங்கே என்னென்னா நம்ம வீட்டாண்ட வந்து ஒரு மண்டபத்தில் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் எது எடுத்தாலுமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே எடுத்தோம். ஆனால் வந்து என்ன பண்ணிட்டோம்னா எல்லா வீடியோஸுமே தலைக்கீழ தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது அவங்க வேறு மாதிரி எடுத்திருக்காங்க எங்கள் ஹஸ்பண்ட், ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, அதனால் வந்து அதை வந்து சும்மா ஒரு ஃபோட்டோ மாதிரி வேணால் போடலாம். நான் ஆட் பண்ணுறேன் அதில் அந்த கடையை. சூப்பராக இருந்துச்சு. இந்த பாட்டில் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். இங்கே பாருங்க. சரி வீடு ஒன்றும் இல்லை வீடு. இந்த வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கினோம் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வாட்டர் பாட்டில் வெளியவே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பட் ஓகே தான் சொல்லலாம். I think இது நான் நேனோ பே நான் நேனோ பேட்டோ என்னமோ போட்டோ பேட்டோ போட்டுக்குது. இந்த இதுதான் நல்லா இருக்கா பாருங்கள். இதோ இந்த கம்பெனி தான் நினைக்கிறேன். ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ ஓகே தான். எனக்கு கொஞ்சம் எல்லாமே ஸ்டீலும் ஆக்சுவலி இது நல்லாயிருக்கு. இது இதுக்குள்ளே அந்த துருப்பிடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு இது வேறு போட்டிருக்காங்க போல இருக்குது. உள்ளே போட்டு இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் வந்து பிளாஸ்டிக் வந்து கொடுத்துருந்தோம். ஏன்னா இந்த மாதிரி வாங்கினா அவள் வந்து குடிக்க தெரியாது, இப்படி ஊற்றிக்கிறான். அதே இந்த மாதிரி நான் வாங்கி கொடுக்கல. இப்படி ஓப்பன் பண்ணி குட்டியாக ரவுண்டாக இருக்க மாதிரி வாயில் இருக்க அப்படி வச்சு குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது எப்படிங்க? ஸோ இது கொஞ்சம் வந்து இப்போ கொஞ்சம் வளர்ந்ததால சரி இது மாதிரி வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு இப்போது இந்த பாட்டில் ஒன்று வாங்கினேன். ஆனால் நிஜமாமே மணி எடுத்துகிட்டு போயிருந்தால் நம்ம நிறைய வாங்கியிருக்கலாம். எவ்வளோ பொருள் சூப்பர் சூப்பராக இருந்துங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் ஒர்த்தான பொருளை விட அதை விடவே நல்லா இருந்துச்சு. பட் இது ஒன் சிக்ஸ்டினா ஹண்ட்ரட் ருபீஸ் கூட இதை வாங்கலாம். வெளியே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் விற்கிறாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இன்னொரு பொருள் வாங்கினேன் வீட்டு யூஸ்க்காக. எவ்வளோ பெரிய கடாய் பாருங்க. ஆக்சுவலி வந்து இது ஒன் சிக்ஸ்டி கொடுக்கலாமான்ட்டு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ஒர்த்து தான். இரும்பு கடாய் ஆக்சுவலி நல்லா பெரிய கடாய். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது. நான் இந்த கடாய் சூப்பரான வர்த்துங்க. ரொம்ப பெருசு இரும்பு கடாய், குட்டி சைஸ்லேருந்து இருக்குது. அதே மாதிரி குழி பணியாரம், தவா, இது எல்லாமே இரும்புல இருக்குது. எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நம்ம எடுக்கிற அளவுக்கு பெருசாக எடுத்துருவோன்ட்டு நான் பெருசாகவே எடுத்துட்டேன். ஸோ இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வாட்டர் பாட்டிலோட இது ரொம்ப பிடிச்சிருந்து ஸோ இது வாங்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு தான் நான் வாங்கினேன். மற்றபடி காசு கொண்டு போகாததால நான் வந்து அதிகமாக எதுவுமே வாங்கலை, வந்துட்டேன். சரி ஓகே, இது நான் வேறு ஒரு பொருள் வாங்கணுன்றதுக்காக இங்கே எதுவுமே நான் செலவு பண்ணல. இதுதான் உண்மை. ஆக்சுவலி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோன்றதால ஸ்டாண்டு வந்து நம்ம உங்களுக்கு சென்னையிலேருந்து அந்த இடம் தெரியும், பீச் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அங்கே வந்து இந்த இது வாங்கியிருந்தேன் நான். இது பாருங்கள், உங்களுக்கு என்ன தெரியுது? ஸ்டாண்ட் ஆக்சுவலி இது ஓகேங்களா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் வாங்கி இதை தான் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து பீச்சுக்கெலாம் போனோம். பாப்பா வந்து அந்த பபுள் கூடுமா, இந்த பபுள்லாம் கேட்டு விளையாடிட்டு இருந்தா வாங்கினா. அவங்க விளையாட்டு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சொல்லிட்டேன் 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 அம்மா சொல்லிட்டேன் இந்த வச்சுட்டேன். ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து சிக்கன் ரைஸ் இருக்குது, நாங்கள் அதை சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் வீடியோ. ஸோ இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் மேலே நாங்கள் இவ்வளோ விஷயம் தான் பண்ணணும். சண்டே விலாக் மாதிரி இது ஈவினிங் விலாக் மாதிரி போட்டலாம் அப்படின்ட்டு. இந்த வீடியோஸ் எல்லாம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, good night.